பிகைமி சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மன்னாரில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு இடத்துக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். அதுதான் இந்த மன்னார் கோட்டை. இந்த காணொளியில் நாங்கள் மன்னார் கோட்டையில் இருக்கக்கூடிய சிறப்பம்சங்களை பற்றியும் அதன் வரலாற்றை பற்றியும் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
மன்னார் கோட்டை இலங்கையில் மன்னார் தீவில் அமைந்துள்ள வரலாற்று சிறப்புமிக்க இடமாக காணப்படுது. மன்னார் தீவு பிரதானமான நிலத்துடன் ஒரு பாலம் வழியாக இணைக்கப்பட்டுள்ளது. இது சுமார் 125 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்ட மன்னார் தீவாக காணப்படுது. தாவரங்கள் மற்றும் மணல் நிறைந்த நிலப்பரப்பால இந்த மன்னார் தீவு சிறப்படைந்து காணப்படுது. 1518ஆம் ஆண்டில் போர்த்துகீசர்களால் கட்டப்பட்ட கோட்டை தான் இந்த மன்னார் கோட்டை. இந்த கோட்டையானது சதுர வடிவத்தில் காணப்படுது. இந்த கோட்டை தனித்துவமான கட்டிடக்கலை வடிவமைப்பு காலனித்துவ ஆட்சியின் பாணியில வெளிப்படுத்தலாக காணப்படுது. இந்த கோட்டையை போர்த்துகீசர் ஆளுநரால கட்டப்பட்டுள்ளதாகவும் வரலாற்று தகவல்கள் கூறப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த கோட்டை பவள மீன்பிடி தொழிலின் மூலாதார பொருளாதார லாபம் ஈட்டக்கூடிய ஒரு இடமாக போர்த்துகீசர்களுக்கு ஒரு முக்கிய இடமாகவும் காணப்பட்டது. 1658ஆம் ஆண்டுல நெதர்லாந்து படைகள் இந்த கோட்டையை போர்த்துகீசர்களிட இருந்து கைப்பற்றியிருந்தாங்க. அதன் பிற்பாடு நெதர்லாந்து ஆட்சியில் கோட்டையின் பாதுகாப்பு சுவர்களுக்கு சிறு மாற்றங்கள் மட்டுமே செய்யப்பட்டு இந்த கோட்டை காணப்பட்டிருக்குது. காலப்போக்கில் இந்த கோட்டையின் முக்கியத்துவம் குறைந்து குறைந்து சென்றதன் காரணத்தால யாருமே இந்த கோட்டையை தற்போது வரைக்கும் பெருமளவில் பார்க்கப்படாத ஒரு இடமாக காணப்படுகிறது. அது மட்டுமன்றி இந்த கோட்டையினுடைய வரலாறு தெரிந்த வெளிநாட்டவர்கள் தற்போது மன்னார் நோக்கி படையெடுத்து வாரதை நாங்களும் காணக்கூடியதாக இருக்கிறது. இதே மாதிரி பழமையான வரலாறுகளை அறிகிறதுக்கு ஆர்வமுள்ளவராக நீங்களும் இருந்தீங்கன்னா நீங்களும் மன்னார் கோட்டையை வந்து பாருங்கள். இதே மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை அறிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் பிஹைண்ட் மீ பேஜை ஃபாலோ பண்ணுங்கள்.